Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்டண்ட்டான பஜ்ஜி மாவு. இது நம்ம மசாலா இன்க்ரீடியன்ஸில் செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான். இதுக்கு நான் முட்டையை வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெட்டை வாழைக்காவாக இருந்துச்சு. இதை வந்து இந்த ரவுண்டு ஸ்லைஸ்லேயே இப்படி நீட் நீட்டாக தோல் எடுத்து நான் சீவி வச்சுருக்கேன். அதனால தான் இந்த மாதிரி டைப்பில் நமக்கு வாழைக்காய் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கிட்டு இது கூட வந்து நான் இன்ஸ்டன்ட்டு வந்து கடை அந்த பஜ்ஜி மாவு மிக்ஸை வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் உப்பு காரம் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து நம்ம இதை திக்கான பேட்டர் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பேட்டர் வந்து நல்லா இப்படி விரலில் வந்து ஒட்டணும். நம்ம உள்ளே முக்கி எடுத்தால் இந்த அளவுக்கு இந்த பேட்டர் ரெடி பண்ண பிறகு நான் முட்டையை எடுத்துக்கிறேன். முட்டையை எடுத்துகிட்டு இந்த பேட்டரில் நம்ம டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த இதில் வந்து இந்த இந்த பேட்டரில் முக்கி நம்ம வந்து இதை சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நமக்கு திருப்பி போட்டு செவந்த பிறகு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நல்லா செவந்திருக்கு பாருங்கள். சூப்பரான நமக்கு முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. முட்டை பஜ்ஜி எப்போவுமே வந்து முழுசு முழுசாக போடக்கூடாது, போட்டால் கண்டிப்பாக வெடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பாதியாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய சூப்பரான முட்டை பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நமக்கு சூப்பரான முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து வாழைக்காய் பஜ்ஜி போடுறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு கொஞ்சம் வாழைக்காவை எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி இருக்க வாழைக்காவை இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு இப்படி மாவை எடுத்துட்டு இதில் போட்டுடலாம். அதே மாதிரி எல்லா வாழைக்காவையும் நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு போட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
நல்லா மொறு மொறுன்னு நமக்கு சூப்பராக கிடைக்கும். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை நம்மளுடைய பஜ்ஜி மிக்ஸில். அதே மாதிரி எந்த ஒரு கெமிக்கலும் எந்த ஒரு இதுவும் நான் ஆட் பண்ணாமல் நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியான மா இதுவாக தான் நம்ம மாவு அரைச்சி விற்றுட்ருக்கோம். இந்த மாதிரி தேவைப்பட்டால் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். Courier charge extra. இப்போ சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜியும் முட்டை பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காயம் மிளகா பஜ்ஜி, ஆப்பிள் பஜ்ஜி, இப்போ அந்த மாதிரிலாம் நிறைய புது ஸ்டைலில் செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.